Hi friends, welcome to our channel Thilaga Style. தீந்து போன பேனா இருக்கா, அதை வந்து தூர தூக்கி போட்டுறாதீங்க. அதில் இருக்க மூடியை வச்சு நம்ம எப்படிலாம் வந்து அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதை வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணலாங்க ஒரு 10 tips வந்து நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிப் நம்பர் 1, நம்ம வந்து புக்ஸ் வந்து படிப்போம். அதாவது ஸ்கூல் புக்னாலும் சரி, கதை புக் ஏதோ ஒன்று வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்மளை வந்து யாராவது வந்து கூப்பிட்டுட்டாங்கன்னா அந்த டைமில் வந்து புக்கை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நம்ம எந்த பக்கம் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து தெரியாமல் போயிடும். அதுக்காகத்தான் அந்த பேனா மூடியை வந்து எடுத்து அந்த இடத்துல வந்து நம்ம மாட்டி வச்சுட்டு புக்கை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டோம்னா நம்ம திரும்ப வந்து ஓப்பன் பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக வந்து ஈஸியாக வந்து வந்துடும். அதனால் இந்த பேனா மூடியை பார்த்திங்கன்னா ஒரு புக் மார்க்காக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்து நம்ம வந்து டிப் நம்பர் 2 வந்து பார்த்துடலாம். நம்ம வந்து நோட் வந்து எழுதிட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஃபேன் போட்டுட்டு உட்காந்து வந்து எழுதுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பேஜஸ் எல்லாமே ரொம்ப வந்து பறந்துக்கிட்டு அங்கே இங்கேயும் வந்து வரும். அது வந்து நமக்கு எழுதும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்காக நான் வந்து இந்த பேனா மூடி எடுத்து நம்ம எந்த சைடு எழுதுகிறோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து இதை வந்து மாட்டி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து பேப்பர் வந்து காற்றுல வந்து பறக்காமல் நீட்டாக வந்து நிற்கும். நமக்கு வந்து எழுதுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். அடுத்து டிப் நம்பர் 3, வீட்டில் வந்து கேலண்டர் சீட் வந்து கிடக்கும். அது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேன் போட்டிருக்க நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சட சட சடன்னு பறக்க ஆரம்பிச்சிடும். அது வந்து சில டைமில் ரொம்ப டக்கு டக்குன்னு சத்தம் கேட்டிருக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து பேனா மூடியை வந்து அந்த ரெண்டு சைடுமே நம்ம வந்து மாட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காற்றுல வந்து அந்த பேப்பர் வந்து தூக்காமல் இருக்கும். இப்போ டிப் நம்பர் 4, இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நியூஸ் பேப்பர்லாம் ரீட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பேப்பர் வந்து அங்கே இங்கேயும் வந்து பறந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ரீட் பண்ணுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக வந்து இல்லாமல் இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வந்து எந்த பேஜை வந்து ரீட் பண்ணுறோமோ அதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ரெண்டு சைடுமே நம்ம வந்து இந்த பேனா மூடியை வந்து மாட்டி வச்சிட்டோம்னா நம்ம காற்றுல பார்த்திங்கன்னா பறக்காமல் நீட்டாக வந்து இருக்கும். நம்ம வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அடுத்த பேஜை வந்து மாற்றும் போது அப்படி வந்து திருப்பிட்டு எந்த சைடு வந்து நமக்கு திருப்பி இருக்கிறோமோ அதே சைடு வந்து அந்த பென் மூடி இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் மறுபடியும் வந்து மாட்டி விட்டுட்டிங்கன்னா நமக்கு வந்து பேப்பர் வாசிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். காற்றுல வந்து பேப்பர் வந்து பறக்காமல் வந்து இருக்கும். இப்போ டிப் நம்பர் 5, கிச்சனில் வந்து சில மளிகை சாமான் வந்து வாங்கியிருப்போம், ஓப்பன் பண்ணியிருப்போம். ஆனால் திரும்ப வந்து அது மீதி வந்து அந்த பேக்கெட்டில் வந்து இருக்கும். அதை வந்து சும்மா அப்படி விட்டுட்டோம்னா உள்ளே வந்து பூச்சி எறும்புகள்லாம் வந்து போகும். அதுக்கு என்ன செய்யணும், அந்த மாதிரி ஓரத்தில் வந்து ரெண்டு மடிப்பு வந்து மடிச்சுட்டு இந்த நம்ம பேனா மூடியை வச்சு மாட்டி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். உள்ளே வந்து எந்த புழு பூச்சி எதுவும் வந்து போகாமல் வந்து நீட்டாக இருக்கும். இப்போ டிப் நம்பர் 6, நம்ம வந்து ட்ரெஸ் வந்து காய போட்டிருப்போம். காய போடும்போது காற்றடிக்கிற போது கீழே விழும். அந்த கீழே விழுறதுக்கு கிளிப்புக்கு பதில் நம்ம வந்து இந்த பேனா மூடி வந்து போடலாம். நீங்கள் வந்து கேட்கலாம், என்கிட்டலாம் கிளிப்பு இருக்குது, நான் வந்து இப்போ பேனா மூடியை ஏன் போடணும், கிளிப்பே போட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கலாம்.
சப்போஸ் நம்ம வந்து அதிகமான ட்ரெஸ் வந்து சோப் போட்டிருப்போம் அப்படின்னா நம்மகிட்ட இருக்க கிளிப் வந்து ட்ரெஸ்க்கு வந்து பத்தாமல் போயிடும். அந்த டைமில் ஒரு 4-5 ட்ரெஸ்க்கு வந்து கிளிப் இல்லாமல் இருக்க டைமில் நீங்கள் அந்த மாதிரி வந்து பேனா மூடியை வந்து எடுத்து மாட்டி வச்சுட்டிங்கன்னா வந்து ட்ரெஸ் வந்து கீழே விழாமல் இருக்கும்.
காற்றுல
பேனா மூடியுமே நல்லா ஸ்டிஃபாக தான் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், நான் வந்து ட்ரெஸ்ஸை வந்து இழுத்து பார்க்குறேன். அந்த பேனா மூடி வந்து போகாமல் நீட்டாக நம்ம ட்ரெஸ் வந்து கொடியில் நீட்டாக வந்து கிடக்கு. இந்த மெத்தட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ டிப் நம்பர் 7, நமக்கு தலைக்கு மாட்டுற ரப்பராக இருந்தாலும் சரி, இந்த ஸ்நாக்ஸுக்கெலாம் மாட்டி கொடுப்பாங்கள்ல அந்த ரப்பராக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கலட்டிட்டு அதை வந்து அங்கனங்கன வந்து போட்டுருவோம். திடீர்னு ஒரு அவசரத்துக்கு அந்த ரப்பர் பேண்டை வந்து தேடுவோம். அப்போ தான் நமக்கு கண்ணுக்கு வந்து படவே படாது.
அதனால
ரப்பர் பேண்டை வந்து நீங்கள் வந்து கலட்டி கலட்டி அங்கங்கே வந்து போடாமல் இந்த மாதிரி பேனா மூடியில் வந்து எடுத்து மாட்டி வச்சுக்கோங்க. இப்போ தலைக்கு மாட்டுற ரப்பராக இருந்தால் தனியாக வந்து மாட்டி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கெலாம் கொடுக்குற ரப்பர் பேண்டை வந்து தனியாக வந்து மாட்டி கிச்சனில் வந்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பேக்கெட்டுக்கு போடுறதுக்கு அவசரத்துக்கு நமக்கு வந்து தேடும்போது ஈஸியாக வந்து எடுத்து போடுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ டிப் நம்பர் 8, நம்ம வந்து கடைக்கு போகும்போது ரூபா வந்து எடுத்துகிட்டு போவோம். ஹேண்ட்பேக்குள்ளே இந்த மாதிரி வந்து சும்மா ரூபாத்தாளை வந்து போட்டிருந்தீங்கன்னா நமக்கு வந்து எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ரூபாத்தாள் எல்லாத்தையுமே நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். நல்லா வந்து ஒன் போல் வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து அந்த பேனா மூடி இருக்கா, பேனா மூடி எடுத்து மேலே வந்து நீங்கள் வந்து மாட்டி வச்சுருங்க. மாட்டி வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம பர்ஸ்க்குள்ளே வைக்கும்போது பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். நமக்கு வந்து எடுத்து கொடுக்குறதுக்கும் ஒவ்வொரு ரூபாத்தாளாக எடுத்து கொடுக்குறதுக்கும் ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் 9, டபுள் சைட் செல்லோடேப் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பேனா மூடியில் ஒரு சைடு வந்து மாட்டிக்கோங்க. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா பூஜை ரூம் கிட்ட வந்து நான் இதை வந்து மாட்ட போகிறேன். இப்போ இதை பார்த்திங்கன்னா நான் சோத்தில் வந்து ஒட்டி வச்சிட்டோம்னா அது ஸ்டிஃபாக வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம பத்தி வந்து பொருத்தி வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒரு சாமி தனி சாமிக்கு பத்தி வந்து பொருத்தி வைக்கணும் அப்படின்னா நம்ம சுவத்தில் வந்து மாட்டியிருப்போம். ஆனால் அதில் வந்து நம்ம ஸ்டாண்டு வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னம்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த பேனா மூடியை வந்து ஒட்டி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து பத்தி ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூடியில் டபுள் சைட் செல்லோடேப் போட்டுனதை நம்ம சோத்துல ஒட்டினா பத்தி ஸ்டாண்ட் ஆயிரும். அதே நீங்கள் வந்து ஒரு சாமி ஃபோட்டோவுக்கு வந்து பேக் சைடு, இப்போ சின்ன சாமி ஃபோட்டோவாக இருந்தால் கண்டிப்பாக பூ வைக்கிறதுக்கு வந்து இடம் இல்லாமல் இருக்கும். அதில் வந்து நம்ம பேக் சைடு வந்து இந்த மாதிரி வந்து அந்த ஃபோட்டோவுக்கு பின்னால் வந்து ஒட்டி வச்சுக்கிட்டோம்னா இப்போ அந்த பேனா மூடியில் வந்து சென்டரில் வந்து ஏதாவது சின்ன பூ, கேந்தி பூ இல்லைன்னா ரோஸ் பூ, அந்த மாதிரி பூ வந்து சாமிக்கு வந்து வைக்கும்போது இதில் வந்து மாட்டி வச்சுட்டிங்கன்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ டிப் நம்பர் 10, சுடிதாருக்கு பார்த்திங்கன்னா சாலுக்கு வந்து நிறைய பேர் வந்து இப்போ பின்னே குத்துறதில்ல. ஆனால் காற்றுல போகும்போது வந்து பறக்கும். அதேமாதிரி பின் குத்துனா சில பேர் வந்து சுடிதார் வந்து இல்லைன்னா சால் வந்து கிழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சுடிதாருக்கு வந்து பின் குத்தாமல் இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து பின்னுக்கு பதில் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக அழகாக இருக்கிற பென் மூடி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அதை வந்து நம்ம சாலில் வந்து மாட்டி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். சுடிதாரோடு சேர்த்து மாட்டி வைக்கும்போது நமக்கு வந்து சாலும் கீழே விழாமல் இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு சுடிதாரோ இல்லைன்னா சாலோ வந்து எதுவும் ஓட்டை எதுவும் விழாமல் நீட்டாக வந்து இருக்கும். இப்போ நான் சொன்ன 10 டிப்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் இந்த நான் சொன்ன 10 டிப்ஸில் எதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.